வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழா மற்றும் 75வது பவள விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேடையில் தடுமாறி மயங்கி விழுந்து 2.5 மணி நேரம் தாமதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதற்காக தடுமாறியுள்ளார்? தனது தந்தை கலைஞர் அவர்களை ஏஐ மூலமாக இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உயிர் கொடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அண்ணா அவர்களது பிறந்த நாளான செப்டம்பர் 15, பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் 17 மற்றும் திமுக தொடங்கப்பட்ட நாளான செப்டம்பர் 17 என முப்பெரும் விழா ஆண்டுதோறும் நடத்தப்படும். இன்றுடன் 75வது ஆண்டு என்ற கணக்கின் அடிப்படையில் பவள விழாவாக இந்த முப்பெரும் விழா நடத்தப்பட்டு வருகிறது. இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்றும், ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகள் மூலமாக கூட்டணி கட்சிகள் எதிர்ப்புகள் தெரிவித்த போதிலும், அதாவது திமுகவுடன் இருந்து கூட்டணியில் இருந்து விலகுவதாக தொல் திருமாவளவன், காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள் பதற்றமான சூழலிலும் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்றும், இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக விருதுகளையும் திமுகவில் பணியாற்றிய மிக முக்கிய நபர்களுக்கு வழங்க உத்தரவுகளையும் ஸ்டாலின் அவர்கள் பிறப்பித்திருந்தார். கலைஞர் விருது, அண்ணா விருது, பெரியார் விருது, அது மட்டுமல்ல இந்த ஆண்டிலிருந்து ஸ்டாலின் விருதுகளையும் திராவிட முன்னேற்றக் கழகம் வழங்கி வருகிறது. இந்த விழாவில் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் தொண்டர்கள் கலந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் திமுக தரப்பிலிருந்து வெளியாகி இருக்கிறது. ஆனால் பாதி கூட்டங்கள் கூட கூடாமல் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆரம்பத்தில் 5 மணி அளவில் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ஏஐ மூலமாக தயார் செய்யப்பட்ட கலைஞர் அவர்களது ஏஐ பொறிக்கப்பட்ட நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது தனது தந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். மகிழ்ச்சியில் இந்த அதிர்ச்சியாக பார்க்கப்படுவதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தனது தந்தையை பார்த்த பொழுது அதிர்ச்சியில் மயங்கி விழ நேரிட்டார். இதனால் அருகிலிருந்த மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்து தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பல்வேறு விமர்சனத்திற்கு மத்தியில் இந்த பவள விழா நடைபெற்று வருவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது பெயர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் கட்சி கொள்கைகள், கட்சியில் அடிப்படை உறுப்பினர்கள் பதவிகள் பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்த பவள விழா நடத்தப்படுவதாக மீண்டும் ஒரு பொய்யை கூறியுள்ளார்.